கிருஷ்ண தலங்கள். திருநெல்வேலி மாவட்டம் அம்பாசமுத்திரத்தில் உள்ளது வேணுகோபாலன் ஆலயம். கண்ணன் ருக்மணி சத்யபாமாவுடன் அருளும் கோயில். வேணுகோபாலன் சிலை நேபாளத்தில் உள்ள கண்டகி நதியில் கிடைக்கும் சாலகிராம கல்லினால் ஆனது. கிருஷ்ண ஜெயந்தி அன்று பெருமாளுக்கு கண் திறப்பு மற்றும் சங்கில் பால் புகட்டும் வைபவம் நடக்கின்றது. வேணுகோபாலன், பார்த்தசாரதி, செம்பொன் ரங்கப்பெருமாள் ஆகிய பெயர்களுடன் பத்மாவதி ஆண்டாளுடன் கண்ணன் அருளும் கோயில் திருவண்ணாமலையில் உள்ள செங்கம் என்னும் ஊரில் உள்ளது. தன் பரமபக்தனான ஏழை ஒருவனுக்கு புதையலை காட்டிய பெருமாள் இவர். ஆயர்பாடியில் மாடுகளை மேய்த்த கண்ணன் ராஜகோபாலனாக செங்கமலவல்லி நாச்சியாருடன் அருளும் கோயில் கடலூர் புதுப்பாளையத்தில் உள்ளது. திருப்பதி பெருமாளுக்கு நேர்ந்து கொண்ட காணிக்கைகளை இத்தலத்தில் சேர்க்கலாம் என்பது மரபு. மூலவர் கோபிநாதராகவும் உற்சவர் கிருஷ்ணராகவும் தாயார் கோபம்மாளாகவும் அருளும் ஆலயம் திண்டுக்கல் மாவட்டம் ரெட்டியார் சத்திரத்தில் உள்ளது. மரங்கள் மற்றும் கால்நடைகளை காப்பதில் இந்த கண்ணன் நிகரற்றவன். கேரளம் திருச்சூர் மாவட்டம் குருவாயூரில் அருள்கிறான் உன்னிகிருஷ்ணன். கல்லாலோ வேறு உலோகத்தாலோ அல்லாமல் பாதாள அஞ்சனம் என்னும் மூலிகையால் வடிவமைக்கப்பட்டவர் இவர். இத்தலத்தில் திருமணம் செய்து கொள்பவர்கள் நீண்ட ஆயுளுடன் ஒற்றுமை மிகுந்து நலமாக வாழ்வர். வேணுகோபால சுவாமி என்னும் திருநாமத்துடன் கண்ணன் பாமா ருக்மணியுடன் அருளும் ஆலயம் மதுரை குராயூர் கள்ளிக்குடியில் உள்ளது. இங்கே நந்தவனத்தில் உள்ள புளிய மரம் பூப்பதும் காய்ப்பதும் இல்லை என்னும் சிறப்பை பெற்றது. குழந்தைகள் கல்வியில் சிறக்க இங்கே மாவிளக்கேற்றி வழிபடுகிறார்கள். வெண்ணெய் உண்ட மாயவன் ராதாகிருஷ்ணராக அருளும் கோயில் மதுரை திருப்பாலை என்னும் ஊரில் உள்ளது. மார்கழி மாதத்தில் சூரிய பகவான் தன் கிரகணங்களால் கண்ணனை வணங்கும் தலம் இது. கண்ணனின் பிராண நாடியாக விளங்கும் ராதைக்கு இங்கே தனி சன்னதி உள்ளது. வேண்டுவதெல்லாம் நிறைவேற்றி தருகிறான் இந்த கண்ணன். மதன கோபால சுவாமி என்னும் பெயருடன் பாமா ருக்மணியுடன் மதுரையில் கண்ணன் அருள்பாலிக்கிறான். ஆண்டாள் ஸ்ரீரங்கம் செல்லும் முன் பெரியாழ்வாருடன் வந்து இந்த மதன கோபாலரை தரிசனம் செய்துவிட்டு சென்றதாக தலவரலாறு கூறுகிறது. ராஜகோபால சுவாமி செங்கமலவல்லி தாயாருடன் காஞ்சிபுரம் மணிமங்கலத்தில் கோயில் கொண்டுள்ளார். பொதுவாக வலது கையில் சக்கரமும் இடது கையில் சங்கும் ஏந்தி அருளும் திருமால் இங்கே இடது கையில் சக்கரமும் வலது கையில் சங்கும் ஏந்தி இருப்பது அதிசயம். அனுமன் பிரம்மச்சாரியாதலால் இத்தலத்தில் அவருக்கு காவியுடையே அணிவிக்கப்படுகிறது. மகாபாரத போரில் வலது கையில் சங்கை ஏந்திய கிருஷ்ணரே இத்தலத்தில் ராஜகோபாலனாக அருள்கிறார். சென்னை ஆதம்பாக்கம் சாந்தி நகரில் உள்ளது பாண்டுரங்கன் ஆலயம். பண்டரிபுரத்தில் உள்ளது போலவே கோபுர அமைப்பு. கருவறையில் சிரித்த முகத்துடன் அருள்கிறான் கண்ணன். கேட்பவர் கேட்கும் வரங்களை தரும் கண்ணன் இவர். கண்ணன் நவநீத கிருஷ்ணனாக திருநெல்வேலி மாவட்டம் மருதூரில் கோயில் கொண்டுள்ளான். தாமிரபரணியில் நீராடி இந்த பாலகிருஷ்ணனை தரிசித்து பால் பாயாசம் வெண்ணெய் நிவேதித்தால் மழலை பேறு கிட்டுகிறது. சாபத்தால் மருத மரங்களான தேவர்களுக்கு சாபமோசனம் தந்து இத்தலத்தில் நிலை கொள்ள வைத்திருக்கிறான் இந்த கண்ணன். சென்னை மயிலாப்பூரில் டாக்டர் ரங்கா சாலையில் ஆலயம் கொண்டுள்ளான் கண்ணன். தங்கத்தை உரசி பார்க்கும் கல்லால் ஆனவன் இந்த கண்ணன். ஆலயத்தின் சார்பில் பல்வேறு தர்ம காரியங்கள் நடைபெறுகின்றன.
கிருஷ்ண ஜெயந்தியின் போது ஆலயம் திருவிழா கோலம் பூண்டிருக்கும். அஷ்டபுஜ பால மதன வேணுகோபாலன் என்ற பெயரில் கண்ணன் அருளும் கோயில் சேலம் மாவட்ட வேலூரில் உள்ளது. இங்கே பெருமாள் எட்டு கைகளுடன் அருள்பாலிக்கிறார். ராமாயணத்தில் சீதா பிராட்டியை காப்பாற்ற முயன்ற ஜடாயுவை சிறகுகள் வெட்டப்பட்ட நிலையில் இங்கு தரிசிக்கலாம். இந்த பெருமாள் வலது கன்னம் ஆண்களைப் போல சொரசொரப்புடனும் இடது கன்னம் பெண்களைப் போல வழுவழுப்பாகவும் கொண்டுள்ளார். தென்னாங்கூரில் உள்ள பாண்டுரங்கன் ஆலயத்தில் ஒவ்வொரு நாளும் ஒருவித தோற்றத்தில் பாண்டுரங்கனையும் ருக்மணியையும் அலங்கரிக்கின்றனர். ஆலயம் முழுவதும் அழகிய வேலைப்பாடுகளுடன் கூடிய கண்ணனின் திருவிளையாடல்களை தஞ்சாவூர் ஓவியங்களாகவும் மயூரல் சிற்பங்களாகவும் தரிசிக்கலாம். சென்னை நங்கநல்லூரில் உள்ளது உத்தர குருவாயூரப்பன் ஆலயம். இங்கு கிருஷ்ண ஜெயந்தி அன்று இரவு பன்னிரண்டு மணிக்கு முதலில் மகா மாயாவிற்கு பூஜை செய்து பின் அடுத்த நிமிடம் கண்ணனுக்கு தீபாராதனை செய்து பூஜை செய்யப்படுகிறது. கண்ணன் தான் இருக்க காவலம் போன்ற பூம்பொழிலை தேடினான். இந்த காவலம்பாடியிலேயே நின்றுவிட்டான். அதனால் திரு காவலம்பாடி என்று இத்தலம் அழைக்கப்படுகிறது. மூலவராக கோபாலகிருஷ்ணன் ருக்மணி சத்யபாமாவோடு கிழக்கு நோக்கி நின்ற கோலத்தில் சேவை சாதிக்கிறார். சீர்காழி பூம்புகார் பாதையில் உள்ளது. காஞ்சிபுரத்திலேயே திரு பாடகம் என்னும் தலத்தில் பாண்டவதூதர் என்னும் திருநாமத்தோடு கிருஷ்ணர் அருள்கிறார். ருக்மணி சத்யபாமாவோடு சேவை சாதிக்கிறார். ஜனமேஜய மகாராஜாவுக்கு ஹரித முனிவருக்கு கிருஷ்ணனின் காட்சி கிடைத்தது. மதுரை அருப்புக்கோட்டை பாதையில் இருபத்தி ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் கம்பிக்குடி பிரிவிலிருந்து நான்கு கிலோமீட்டர் தொலைவில் கம்பிக்குடி ஸ்ரீ வேணுகோபால சுவாமி கோயில் அமைந்துள்ளது. நோயினால் துன்புறும் குழந்தைகளை இந்த வேணுகோபாலன் தெய்வீக மருத்துவனாக காக்கிறான். பரமக்குடியிலிருந்து எட்டு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள இளையான்குடியில் உள்ள கோயிலின் மூலவரும் வேணுகோபாலன் தான். புல்லாங்குழல் நாதராக பக்தர்களின் எல்லா கவலைகளையும் கலைத்து நிம்மதியை தருபவர் இவர். சென்னை புதுச்சேரி ஈசிஆர் ரோட்டில் கல்பாக்கத்துக்கு அடுத்து விட்டலாபுரம் என்னும் தலம் உள்ளது. மூலவராக விட்டலனும் ருக்மணியும் சேவை சாதிக்கின்றனர். பிரிவின் எல்லைக்கே போன தம்பதியரின் வேதனை போக்கி அவர்களை ஒன்றாய் மகிழ்விக்கிறார்கள் இந்த கோயில் தம்பதியர்.